Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னன்னா, இந்த மாதிரி அருமையான ஒரு பன் தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள சட்னி வச்சோன்னா நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு 10 நிமிஷம் கூட தேவையில்லை இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கானாலும் டின்னருக்கானாலும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கரெக்டாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள், எடுத்து பார்க்கலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்து அருமையாக வெந்திருக்கு. உள்ளேயெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஆனால் நல்லா வெந்தும் இருக்கும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இந்த பவுலில் வந்து நாம் ஒரு கப் ரவை சேர்க்க போகிறோம். வறுத்த ரவைனாலும் சரி, வறுக்காத ரவைனாலும் சரி, நம்ம உப்புமாக்கெல்லாம் வாங்குவோமே அந்த ரவை தான். அதை சேர்த்தாச்சு. இது கூட வந்து நம்ம இப்போ ஒரு அரை கப் தயிர் சேர்க்குறோம். ஏன்னா நாம் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக தான் பண்ண போகிறோம், புளிக்க வைக்க எல்லாம் போகிறதில்ல. அதனால் அரை கப் தயிர் சேர்த்துருக்குறேன். ரொம்ப புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். நம்ம கடையில் இடியாப்பம் மாவுலாம் வாங்குவோமே அந்த மாவுனாலும் ஓகே தான். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அரை கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். நான் தயிர் எடுத்த அந்த கப்பில் தான் தண்ணி எடுத்தேன், அது அந்த கலரில் இருக்குது. நல்ல கலர். இப்போ அவ்வளோவுமே சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து நாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் நம்ம அரைச்செடுக்க போகிறோம். அவ்வளோவுமே இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயும் நான் வந்து ஒரு அரை கப் தண்ணி தான் சேர்க்க போகிறேன். எல்லாத்தையுமே போட்டுட்டேன். அரை கப் தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நான் அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதை இந்த பவுலுக்கு மாற்றிடலாம். இதுக்கு வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம் இந்த பன் தோசைக்கு. பாருங்கள், மாவு கெட்டியாக தான் இருக்குது. இப்போ வந்து இதில் நம்ம கொஞ்சம் தாளித்து சேர்க்கணும். அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்தா போதும். எல்லாத்தையுமே நல்லா கிளறிக்கோங்க. சீரகம் வந்து தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. ஃப்ளேம் வேணால் கம்மி பண்ணிக்கலாம்.
இந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்ததும் நாம் வந்து இனி இதில் கொஞ்சமாக இஞ்சி வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு இருக்கும். 2 பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி போடும்போது சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கிடும். இப்போ எல்லாத்தையுமே அதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டேன். நல்லா வதங்கட்டும். இதில் வந்து உங்களுக்கு வேணால் கேரட் கிரேட் பண்ணி சேர்க்கலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் கேரட்டை கிரேட் பண்ணி சேர்க்கலாம். பீட்ரூட்டையும் சேர்க்கலாம். இப்போ இதுக்கு தக்கபடியான உப்பு சேர்க்குறேன். பீட்ரூட் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு முந்தி நிற்கும். ஆனால் கேரட் சேர்த்தா ஒன்றும் தெரியாது, அதுக்கு டேஸ்ட் ஒன்றும் தனியாக தெரியாது. நான் இப்போ வந்து அதெல்லாம் ஒன்றும் சேர்க்கலை. இப்போ இது மட்டும்தான் நான் தாளித்து அதில் சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு மட்டும் தேவையான உப்பு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வந்து கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு கூட இதை சேர்த்துட வேண்டியதுதான். சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி 10 நிமிஷம் கூட தேவையில்லை. பிரேக்ஃபாஸ்ட்டுக்குனாலும் டின்னருக்குனாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கிளறிப்போம். இதுக்கு வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். பன் தோசைக்கு ரொம்ப தண்ணியாக ஆக வேண்டாம். அதனால் மாவு தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதும். நான் வந்து இப்போ 2 டீஸ்பூன் தண்ணி சேர்த்தேன். உங்களுக்கு வந்து மாவு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கட்டியாக தோணுச்சுன்னா மட்டும் நீங்கள் ஒரு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகே, இதில் வந்து நான் இப்போ 2 பிஞ்ச் சோடா உப்பு, பேக்கிங் சோடா சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து இது இன்ஸ்டண்ட்டாக பண்ண போகிறோம், புளிக்க வைக்கலாம் போகிறதில்ல, அதனால் நம்ம சேர்க்குறோம். இல்லை உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் 4 மணி நேரம் இதை புளிக்க வைக்கணும். அப்போ தான் நம்ம தோசை நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தக்கபடியான உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க.
ரொம்ப அருமையாக இருக்கும். இது பண்ணி வரும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும் மாவு. இனி நாம் பன் தோசை பண்ணிட வேண்டியதுதான். இப்போ அதுக்காக நான் கேஸ் ஆன் பண்ணி ஒரு ஆப்பச்சட்டி வச்சுருக்கிறேன். ஆப்பம் பண்ணக்கூடிய பேன் தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா நடுவில் வந்து கொஞ்சம் குழியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த ஆப்பம் பண்ணக்கூடிய சட்டியை சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் நெய் வேணால் நெய் சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ சூடானது இதில் மாவை சேர்த்துடலாம். பாருங்கள், மாவு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, பரப்பெல்லாம் தேவையில்லை. வேகட்டும். மீடியத்துக்கும் லோக்கும் இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1.5 நிமிஷம் நீங்கள் இப்படி வச்சுருந்தீங்கன்னா அந்த சைடு வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 1.5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திறந்து பார்க்குறேன். இப்போ திருப்பி போட்டுடலாம். அந்த சைடு நல்லா வெந்திருக்கும். பார்த்திங்களா, நல்லா சோர்ந்துருக்கு. இனி நம்ம மூடி வைக்க தேவையில்லை. மறு சைடும் நம்ம சீக்கிரமாக செவந்துடும். 2 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு வேணாலும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை மாற்றிடலாம். அடுத்தது இந்த மாதிரியே பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். இது மாதிரி தான் மாவையும் சேர்த்துட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். சீக்கிரமாக வெந்துடுது, வேகிறதுக்கு டைமெல்லாம் ஆகாது. பாருங்கள், இப்போ இது வந்து ஒரு சைடு வெந்திருக்கும். திருப்பி போட்டுடலாம். சூடாக இருக்குது, அதான் திருப்பி போட கொஞ்சம். பார்த்திங்களா, நல்லா சோர்ந்துட்டு இந்த மறு சைடும் நல்லா செவந்து வெந்த உடனே நம்ம மாற்றிட வேண்டியதுதான். மீதி உள்ளது எல்லாமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், நம்ம பன் தோசை வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் இந்த பன் தோசை ட்ரை பண்ணி பார்க்கணும். அருமையாக இருக்கும். உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட வந்து உங்களுக்கு விருப்பம் உள்ள எது சட்னி வச்சு வேணாலும் சாப்பிடலாம். இது மட்டுமே சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். நான் வந்து இப்போது இந்த தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன்.
அருமையான breakfast ஆர் dinner இதை பண்ணி நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். ஓகே, அப்போ உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணோம், ஷேர் பண்ணோம், கமெண்ட் பண்ணோம் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.